அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 31, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் October 17, 2025. இன்று ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று மாலை 5:22 வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று பிற்பகல் 2:16 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% வெற்றி பெற முடியும். அது கூட சேர்த்து சுப வாரியை பயன்படுத்தினா வெற்றி உங்களை தேடி வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவான் தான் இன்றைய ஓரநாதன், கதாநாயகன். அவருடைய ஓரம் பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. அதுக்கு அடுத்து 2 ஓரைகள் சுப ஓரைகள் தான் இயங்கும். புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த 3 மணி நேரம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு மதியம் 1 to 2, 2 to 3, 3 to 4, 1லேருந்து 4 மணி மட்டும் உங்களுக்கு தேவையானதை இந்த இதில் இயக்கினீங்கன்னா வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9, சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அதே போல் குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.